வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Pazha Nedumaran அவர்கள் பற்ற வச்ச நெருப்பு இப்போ வரைக்கும் தக தக தகன்னு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. மேதகு பிரபாகரன் அவர்கள் உயிரோடு இருக்காரா இல்லையா, இதை பத்தி அரசியல் கட்சி தலைவர்கள் என்னென்ன விஷயங்களை சொல்றாங்க, இது எல்லாத்த பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போறோம். நிகழ்ச்சியில போலாம். உலக தமிழர்கள் எல்லார் மனசுல ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை விதையை தூவி வச்சிருக்காரு pazha nedumaran அவர்கள். இவர் சமீபத்தில் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருந்தாரு. அதை தொடர்ந்து தஞ்சாவூர்ல பிரஸ் மீட்டும் கொடுத்திருந்தாரு. இது போல மேதகு velupillai prabhakaran அவர்கள் இன்னும் உயிரிழக்கலை, அவர் உயிரோடு தான் இருக்காருன்னு தெளிவாக சொல்லியிருந்தாரு. அவ்வளவுதான், சர்வதேச ஊடகங்கள் முதற்கொண்டு தலைப்புச் செய்தியா இதுதான் வலம் வர ஆரம்பிச்சது. ஏன்னா அவரை வீழ்த்தின பிற்பாடு தான் இந்த இலங்கை உள்நாட்டு போர்ல இலங்கை இராணுவம் ஜெயிச்சிட்டதா கிளைம் பண்ணியிருந்தாங்க. ஆனா அப்பேற்பட்ட ஒரு தலைவன் இன்னும் இறக்கலன்னு இவர் சொன்னதும் உலகம் முழுக்க இந்த செய்தி பயங்கரமா தீயா பரவ ஆரம்பிச்சுது. இன்னொரு பக்கம் இலங்கை இராணுவம் கொஞ்சம் கூட தயங்கலைங்க, உடனடியாக ரெஸ்பாண்ட் பண்ணிட்டாங்க. இல்லைங்க, அவர் சொல்ற மாதிரி பிரபாகரன் அவர்கள் உயிரோடலாம் கிடையாது, இந்த இறுதிக்கட்ட போரின் போதே அவரை கொன்னாச்சு. ஸோ அவர் உயிரோடு இருக்க வாய்ப்பே இல்லை, அவரை கொன்னதுக்கான ஆதாரங்கள் எல்லாமே எங்ககிட்ட இருக்கு, அவர் உயிரோடு இல்லைன்றதை நிரூபிப்பதற்கான ஆதாரங்களும் எங்ககிட்ட இருக்குன்னு srilanka ராணுவம் ரொம்ப தெளிவாகவே அந்த விஷயத்த சொல்லிட்டாங்க. ஸோ ஒரு பக்கம் உயிரோடு இருக்கிறதா ஒரு கூற்று வளர்த்துக்கிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் அவர் உயிரோடு இல்லைன்னு அடிச்சு சொல்றவங்களோட எண்ணிக்கையும் அதிகமாக தான் இருந்துகிட்டு இருக்கு. சரி, ரைட்டு. இதுக்கு மத்தியில நெடுமாறன் அவர்கள் அண்ட் அவரை சார்ந்தவங்க இருக்காங்களே, இவங்க உளவுத்துறை கண்காணிப்பு வளையத்தின் கீழே கொண்டு வரப்பட்டிருக்கிறதா ஒரு தகவல் வெளியாயிருக்குங்க. ஏன்னா அவங்க முன் வச்சிருக்க கிளைம் அவ்வளோ பெரிய கிளைமு, சாதாரண விஷயம் கிடையாது, அவ்வளோ பெரிய கிளைம் இது. பிரபாகரன் அவர்களை பற்றிய தகவல்களை திரும்பவும் திரட்டுறதுக்கு மத்திய உளவு பிரிவு உத்தரவிட்டிருக்கிறதாவும் ஒரு தகவல் பயங்கரமாக பேசப்பட்டு இருக்கு. அண்ட் தமிழக போலீசாரும் புலனாய்வு விசாரணை ஆரம்பிக்க வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்பட்டு இருக்கு. ஸோ இதுக்கு மத்தியில தான் இந்த கண்காணிப்பு வளையம் இவங்க சார்ந்து விரிவுபடுத்தப்பட்டிருக்கு. இதுக்கு நடுவில் பிரபல வழக்கறிஞர் துரைசாமி அவர்கள் இருக்காங்களே, அவரு முக்கியமான ஒரு சில விஷயங்களை அடுக்கி இருக்காருங்க. என்ன சொல்றாருன்னா, பிரபாகரன் அவர்கள் மீது இருந்த 2 வழக்குகளும் முடிச்சு வைக்கப்பட்டுருச்சு. உங்களுக்கு தெரிஞ்சிருக்க நம்புறேன். இங்க இருந்த கேசஸ் சென்னை செஷன்ஸ் நீதிமன்றத்துல அவரோட இறப்பு சான்றிதழ் இருக்கு, அதுல விரல் ரேகை அடிப்படையில இறப்பு உறுதி செய்யப்பட்டிருக்குன்னு சொல்றாருங்க. ஸோ இவர் சொல்ற விஷயத்தோட சாராம்சம் பார்த்தீங்கன்னா, பிரபாகரன் அவர்கள் உயிரோடு இல்லைன்னு அர்த்தம். ஓகே, உயிரோடு இருக்காரு அப்படின்னு நல்ல எண்ணத்துல அவர் சொன்ன மாதிரி தெரியலன்னு சொல்லியிருக்காரு. யார? pazha nedumaran அவர்கள் தான் கிளைம் பண்ணாங்க பார்த்தீங்களா, அவர் நல்ல எண்ணத்துல சொன்ன மாதிரி தெரியல. சமீபத்துல தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் யாழ்ப்பாணம் போயிட்டு வந்தாரு. அவர் போயிட்டு வந்த பிற்பாடு தான் பிரபாகரன் அவர்கள் உயிரோடு இருக்கிறதா இப்ப பேச்சு வலுத்திருக்கு. ஸோ இதுக்கு பின்னாடி ஏதோ சதி இருக்குன்னு இவர் பகிரங்கமா குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காருங்க. எங்க ஆரம்பிச்ச விஷயம் எங்க போய் நின்றுருக்கு பாத்தீங்களா குற்றச்சாட்டுன்னு சொல்லிட்டு. அண்ட் தொடர்ந்து என்ன சொல்றாருன்னா, pazha nedumaran அவர்கள் திராவிடர் கழகத்துக்கு எதிரானவர், சட்டத்துல எடை இருந்தா pazha nedumaran மீது வழக்கு தொடர்வோம்னு துரைசாமி அவர்களே சொல்லியிருக்காங்க. அண்ட் பாஜகவிடம் லாபத்தை எதிர்பார்த்து விலை போய்விட்டார்னு பகிரங்கமான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு.
Pazha Nedumaran அவர்கள் சொன்ன விஷயம் அவ்வளோ பெரிய விஷயம். ஸோ இதுக்கு எதிர்வினை ஆற்றுற மாதிரி பல பேரும் கருத்துக்களை அடுக்கிக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு பதிலடியாக தான் துரைசாமி அவர்களோட இந்த பதிலடியை பார்க்க முடிஞ்சிட்டு இருக்கு.
மாவீரன் பிரபாகரன் அவர்கள் மறையவில்லை, உயிருடன் இருக்கிறார். அவர் விரைவில் வெளியில் வருவார் என்று ஒரு வதந்தி இப்பொழுது கிளப்பப்பட்டிருக்கிறது. அது முற்றிலும் தவறான ஒரு வதந்தியாகும். வேண்டுமென்றே சில அரசியல் காரணங்களுக்காக அந்த செய்தி பரப்பப்படுகிறது. பிரபாகரன் அவர்கள் இலங்கையில் நடந்த இறுதிப் போரில் கடைசி நாள் யுத்தத்தில் மற்ற தலைவர்கள் எல்லாம் பொட்டு அம்மன், அகிலா எல்லாம் இறந்த பிறகு நடேசன் தூதுவராக வெள்ளைக்கொடி ஏந்தி கொண்டு போனவரையும் இலங்கை இராணுவம் சுட்டு வீழ்த்தியது. பிரபாகரனுடைய மகன் விமானத்தில் சென்ற பொழுது அவருடைய விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டு அவர் விழுந்து இறந்து விட்டார். அதன் பிறகு தலைவர் பிரபாகரன் அவர்கள் நேரடியாக களத்தில் இறங்கினார். 18/5/2009 மாவீரன் பிரபாகரன் அவர்கள் வீரமரணம் அடைந்தார். அவருடைய உடல் அடையாளம் காட்டப்பட்டு இலங்கை இராணுவத்தால் இராணுவ மரியாதையுடன் தகனம் செய்யப்பட்டுவிட்டது. 18/9/2009,
18/5.
18/5, 18 மே மாதம் 18ஆம் தேதி மே மாதம் 2009, அது இறுதிப்போர் நடந்த தேதி. அதோடன் இறுதிப்போர் முடிவடைந்தது.
ஃபிங்கர் இம்ப்ரெஷன் எடுத்தாங்க. ஃபிங்கர் இம்ப்ரெஷன் எடுத்து அது கொடுத்துருக்காங்க.
அவர் பிறந்த தேதி அவருடைய சர்டிஃபிகேட் கையில் இருக்கிறது. அவர் பிறந்தது 1954ஆம் ஆண்டு கார்த்திகை மாதம் 26ஆம் தேதி அன்றைக்கு அவர் பிறந்தார். வல்வெட்டித்துறையில் அவர் பிறந்தது.
அவர் இறந்ததாக சொல்லப்பட்டது 18/5/2009. அப்பொழுது பல பேர் அவர் இறக்கவில்லை, மரணம் அடையவில்லை என்றெல்லாம் சொன்னார்கள். உயிரோடு இருக்கிறார் என்றெல்லாம், அவர் தலைமறைவாகிவிட்டார் போரில் என்று சொன்னார்கள். பிரபாகரனை தெரிந்தவர்கள் யாரும் அப்படி தவறாக சொல்ல மாட்டார். அவர் ஒரு இயற்கை போராளி, போர்க்குணம் மட்டுமே நிறைந்த ஒரு தலைவர். மறைந்து வாழ வேண்டிய அவசியம் அவருக்கு கிடையாது. ஈழத் தமிழர்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து கொண்டவர். மறைந்த வாழ்க்கையை அவர் வாழ மாட்டார், அவர் வாழவில்லை. அவர் இறந்ததற்கு பிறகு இலங்கை அரசு டெத் சர்டிஃபிகேட், இறப்பு சான்றிதழ் கொண்டு வந்து அவர் மீது 2 வழக்குகள் சென்னையிலே நடந்தது. ராஜீவ்காந்தி கொலை வழக்கு CC number 3 of 1992, அதில் 26வது குற்றவாளியாக அவர் சேர்க்கப்பட்டு பூந்தமல்லி நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்று பிரபாகரனை கைது செய்வதற்குரிய முயற்சியில் தோல்வியுற்ற காரணத்தினால் பிரபாகரன் மீதும் அவருடைய தளபதி பொட்டு அம்மன் மீதும் தளபதி அகிலா மீதும் உள்ள வழக்குகள் தனியாக பிரிக்கப்பட்டு CC number 11/1992 என்ற நம்பர் இட்டு அது ஏறத்தாழ 10-15 ஆண்டுகள் அந்த வழக்கு தனியாக பிரிக்கப்பட்டு அந்த வழக்கு இலங்கை அரசாங்கம் கொடுத்த அந்த டெத் சர்டிஃபிகேட், இறப்பு சான்றிதழை பதிவு செய்து கொண்டு 25/10/2010 ஆண்டு அந்த வழக்கு முடித்து வைக்கப்பட்டது. அவர் மீது இருக்கின்ற குற்றங்கள் எல்லாம் அபேட் ஆகிவிட்டதால் அவர் மீது இப்பொழுது தம்பி பிரபாகரன் மீது எந்த விதமான வழக்கும் இந்தியாவில் கிடையாது. எல்லா வழக்குகளும் முடித்து வைக்கப்பட்டு விட்டன. அவர் மீது வழக்குகள் எதுவும் கிடையாது. அவருடைய சர்டிஃபிகேட், டெத் சர்டிஃபிகேட் இப்பொழுது நீதிமன்றத்தில், செஷன்ஸ் நீதிமன்றத்தில் இருக்கிறது. 18/5/2009. அதற்கு பிறகு 10 ஆண்டுகளுக்கு பிறகு, 10-13 ஆண்டுகளுக்கு பிறகு இவ்வளவு நாள் மறைமுகமான வாழ்க்கையை பிரபாகரன் நடத்தினார் என்று சொல்லுவதே அவருக்கு ஒரு அவமரியாதை உண்டாக்குவதற்காகத்தான். நல்ல எண்ணத்தில் சொல்லப்படுவது இல்லை.
prabhakaran எப்பொழுதும் மறைந்து தாக்கின்ற எண்ணமே கிடையாது. அதோடு இவ்வளவு நாட்கள் இலங்கை தமிழர்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த பொழுது அவர் சுக வாழ்க்கை எங்கேயும் வாழ்ந்து கொண்டிருக்க மாட்டார். நேரடியாக களத்திற்கு வருவார். ஒருவர் சொல்லுகிறார் தஞ்சாவூரில் இருக்கிறார், உடனே வருவார் என்று. இன்னொருவர் இன்றைக்கு பேட்டி கொடுக்கிறார், நான் ஜெர்மனியிலே பார்த்தேன், இப்பொழுது ஆஸ்திரேலியாவில் இருக்கிறேன் என்று. முன்னொரு காலத்தில் 1950களில் ஒரு தலைவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸை பற்றி சொல்லுவார். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் போரிலே இறக்கவில்லை, விமான விபத்தில் அவர் இறக்கவில்லை, உயிருடன் இருக்கிறார், என்னோடு தான் இருக்கிறார், இதோ பாருங்கள் இன்றைக்கு விருந்துக்கு வருகிறார் என்று சொல்லி அவர் வீட்டிலே விருந்துக்கு ஏற்பாடு பண்ணுவார். 2 இலைகள் போடுவார். கதவை சார்த்து கொண்டு உணவு பரிமாறிவிட்டு கதவை சாத்தி கொண்டு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இப்பொழுது வரப்போகிறார், எல்லோரும் வெளியே போங்கள் என்று சொல்லிவிட்டு 2 இலையை காலி செய்துவிட்டு காட்டி, இதோ பார் சுபாஷ் சந்திர போஸ் வந்து சாப்பிட்டு விட்டு போய்விட்டார் என்று பிரச்சாரம் செய்ததெல்லாம் உங்களுக்கு பல பேருக்கு தெரியும். அது போன்ற ஒரு பொய் பிரச்சாரம். அதாவது அவருக்கு அந்த அவர் மீதுள்ள மரியாதையின் பேரில் சொல்லப்பட்டது. இது எதற்கு? இப்பொழுதுதான் பிஜேபியினுடைய தலைவர் அண்ணாமலை யாழ்ப்பாணத்திற்கு சென்று விட்டு வந்தார். பிஜேபிக்கும் இலங்கை தமிழர்களுக்கும் யாழ்ப்பாண தமிழர்களுக்கும் என்ன சம்பந்தம்? இலங்கை பிரச்சனை ஆரம்ப காலத்திலிருந்து 1952 அன்றைய RSS, அதற்கு பிறகு வந்த ஜனசங்கம், அதற்கு பிறகு வந்த பிஜேபி முழுக்க முழுக்க இலங்கை தமிழர்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை தான் ஏற்படுத்தி கொண்டிருந்தார்கள் இதுவரைக்கும். ராஜீவ்காந்தியினுடைய கொலை காரணமாக வைத்து கொண்டு கடைசி வரைக்கும் இலங்கை தமிழர்களை எதிர்த்தவர்கள், காங்கிரஸ்காரரோடு சேர்ந்து கைகோர்த்து கொண்டு எதிர்த்தவர்கள் பிஜேபி. இன்றைக்கு எதற்காக அவர் யாழ்ப்பாணத்திற்கு சென்று விட்டு வருகிறார்? அவர் சென்றுவிட்டு வந்ததுக்கு உடனடியாக இப்பொழுது ஒரு தலைவர், இதோ பிரபாகரன் உயிருடன் இருக்கிறார். நீங்கள் பல கூட்டங்களில் கேள்விப்பட்டிருப்பீர்கள், இயேசு இதோ வருகிறார், இயேசு இதோ வருகிறார். அதுபோன்ற ஒரு சுலோகம் இப்பொழுது நேற்றிலிருந்து ஆரம்பமாக இருக்கிறது, பிரபாகரன் உடனே வரப்போகிறார் என்று. இதில் பின்னணியில் இந்தியாவினுடைய உளவுத்துறையும் பிஜேபியினுடைய ஹெட் குவார்ட்டர்ஸும் சதி செய்து அந்த சதியினுடைய அடிப்படையில் தான் இப்பொழுது பிரபாகரன் உயிரோடன் இருக்கிறார் என்று சொல்லப்பட்டு வருகிறது. இதனுடைய பின்னணியே அதுதான்.
ஆகவே இறந்து போன ஒருவரை வைத்துக்கொண்டு அவர் இப்போ உயிரோடு இருக்கிறார், அவர் வருவார், எப்பொழுது வேண்டுமானாலும் வருவார். இவர் சொல்லு வரைக்கும் அவர் ஏன் காத்து கொண்டிருக்க வேண்டும்? அடுத்த நாளே வருவாரா, வர வேண்டாமா? இதில் ஏதோ சதி இருக்கிறது, அதுதான் முக்கியம். அந்த சதி என்ன? உளவுத்துறையும் பிஜேபியும் சேர்ந்து செய்த சதி. அதில் சில தமிழக தலைவர்களும் உடன் போயிருக்கிறார்கள். அவர்களை பொறுத்த வரைக்கும் திராவிட இயக்கத்துக்கு எதிரானவர்கள், பெரியாருடைய இயக்கத்துக்கு எதிரானவர்கள். ஆகவே இன்றைக்கு பிரபாகரனுடைய பெயரை வைத்துக்கொண்டு திராவிட இயக்கத்துக்கு எதிராக பிஜேபி வளர்ப்பதற்காகத்தான் இந்த சதி செய்யப்பட்டிருக்கிறது என்று நாங்கள் சந்தேகப்படுகிறோம். மற்றபடி பிரபாகரனுக்கு இதுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. அவருடைய பெயரை தவறாக பயன்படுத்துவதை நாம் மிகவும் கண்டிக்கிறோம். அவருக்கு அவமானம் உண்டாக்குவதற்காக இந்த செயலை செய்கிறார்கள். அவ்வளவு பெரிய மாவீரனுடைய பெயரை கெடுப்பதற்காகத்தான் அவர் இத்தனை நாளும் ஒளிந்து கொண்டிருந்தார், இப்பொழுது வெளியே வருகிறார் என்று பொய் பிரச்சாரம் செய்கிறார்கள். அவருக்கு ஒரு கெட்ட பெயரை உண்டாக்குவதற்காகத்தான் செய்யப்படுகின்ற இந்த பிரச்சாரத்தை நான் முழுமையாக கண்டிக்கிறேன். பிரபாகரன் மறைந்து விட்டார். அவருடைய வீர மரணம் ஒவ்வொருடைய தமிழனுடைய நெஞ்சிலும் இருக்கிறது. அவருடைய புகழ் என்றைக்கும் மறையாது, மறையக்கூடாது.
இப்போ அப்படியே இலங்கைக்கு போயிட்டு வந்துடுவோம். அங்கே என்னென்ன நடக்குது, என்னென்ன இதை பற்றி சொல்கிறாங்கன்னு கேட்டுட்டு வந்துடுவோம். இலங்கையோட எக்ஸ் எம்பி இருக்கார்ல சரத் வீரசேகர, இவர் என்ன சொல்கிறாரு? ஆக்சுவலாக அவர் சொன்ன விஷயத்த நான் கோட் பண்ணுறது பிரபாகரன் அவர்களை ஃபாலோ பண்ணுற பல பேருக்கும் ஹர்ட்டிங்காக இருக்கும், அதை நான் முதலே சொல்லிடுறேன். ஆனால் ஊடக தர்மம் என்னென்ன சுற்றி நடக்குதுன்னு மொத்தமாக மக்கள்கிட்ட கொண்டு வந்துடணும். அதனால் அவர் சொன்ன விஷயத்த நான் மக்கள் பார்வை கொண்டு வரேன். ஓகே, பிரபாகரன் அவர்கள் இப்போது நரகத்தில் இருப்பார்னு இவர் சொல்லியிருக்காரு. லட்சக்கணக்கான மக்களை அவர் படுகொலை செஞ்சிருக்காரு. ஸோ அவர் கண்டிப்பாக அங்கே தான் இருக்கணும். அவரை கூட்டிட்டு வர்றதுக்கு pazha nedumaran அவர்கள் விரும்பினா நரகத்துக்கு போயிட்டு கூட்டிட்டு வர சொல்லுங்கன்னு இவர் சொல்லியிருக்காரு. அடுத்தபடியா இலங்கை எம்பியான சரத் பொன்சேகா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அதை பற்றியும் சொல்றேன். சாதாரண நபர் கிடையாதுங்க இவர். இந்த இலங்கை உள்நாட்டு போர் இருக்குல்ல, அதுல இராணுவ தளபதியாக செயல்பட்டவர். அப்பேற்பட்ட நபர் தான் இவர். ஐக்கிய மக்கள் சக்தி இருக்கு பார்த்தீங்களா, அதோட பிரதான முகமே இவர் தான். இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, 14 வருஷங்களா pazha nedumaran பொய்யத்தான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்காரு. பிரபாகரன் குடும்பத்துல எவருமே தப்பிக்கல. விஷயம் என்னன்னா, பிரபாகரன் அவர்கள் மட்டும் அவரோட குடும்பமே சேர்த்து கொல்லப்பட்டிருக்குன்னு அர்த்தம். இந்த இறுதிக்கட்ட போர்ல பிரபாகரன் தன்னோட குடும்பத்தையே அர்ப்பணிச்சார் அப்படின்ற பேர் தான் அவருக்கு இருக்கு. அப்படி இருக்கிறப்ப எதை வச்சு இவர் உயிரோடு இருக்கிறதா இவங்களா சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்கிறாரு. அதோட நிறுத்தலங்க, பிரபாகரன் அவர்களோட பெயரை உச்சரிச்சு அரசியல் பிழைப்பு நடத்துறவங்க பல பேர்னு சொல்லிட்டு இதை செய்யறவங்க இலங்கை அண்ட் தமிழ்நாட்டில் இருக்கிற சில அரசியல் தலைவர்கள்னு சொல்றாரு. யார் அந்த அரசியல் தலைவர்கள்? ஓகே, பொய்யான தகவலை வெளியிட்டு தமிழர்கள் மத்தியில பரபரப்பை ஏற்படுத்துறாரு Pazha Nedumaran பெரிய குற்றச்சாட்டை அடுக்கினார். இப்ப இலங்கையிலிருந்து அப்படியே நம்ம தமிழ்நாட்டுக்கு வாங்கல, சீமான் அவர்கள் அவரு இந்த ஒரு கேள்விக்கு ஆக்சுவலா ஊடகவியலாளர்கள் இந்த கேள்வியை கேட்டிருந்தாங்க. சார், இது போல பிரபாகரன் அவர்கள் உயிரோடு இருக்கிறதா சொல்றாங்களே சார், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு. அப்ப அவர் அந்த கேள்விக்கு பதில் சொல்லவே மறுத்துட்டாரு. இதெல்லாம் பதில் தேவையில்லாத கேள்விப்பா அப்படின்னுட்டு. அதுக்கப்புறம் எக்ஸ்பேண்ட் பண்ணி பேச ஆரம்பிச்சாருங்க. அப்ப என்ன சொன்னாருன்னா, தன்னோட உயிரை மட்டும் தற்காத்துக்கிட்டு தப்பிச்சு போற கோழை அப்படின்னு பிரபாகரன் அவர்கள் நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாரு. ஓகே, எந்த சூழ்நிலையிலும் நாட்டை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு வீரமா சண்டையிட்டவர் பிரபாகரன் அவர்கள் தான். பிரபாகரன் அவர்கள் சொல்லிட்டு வர்றவர் கிடையாது, வந்துட்டு சொல்றவர். அவரோட பாணியே அதுதான். பிரபாகரன் அவர்கள் மக்கள் முன் தோன்றுவார்னு இது போல சொல்ல ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்களே, அதான் Pazha Nedumaran சொன்ன விஷயம் இருக்குல்ல, அதை மறைமுகமாக தான் சாடுறாரு. பிரபாகரன் அவர்கள் மக்கள் முன்னாடி தோன்றுவதா சொல்லிக்கிட்டு இருக்காங்களே, ஸோ அவர் தோன்றும் போது அதை பத்தி பேசிக்கலாம். ஒரு தடவை பெரியார்கிட்ட கேட்டாங்களே, கடவுள் இல்லைன்னு சொல்றீங்க, கடவுள் உங்க முன்னாடி திடீர்னு வந்துட்டா நீங்க என்ன சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு. அப்ப பெரியார் அவர்கள் சொன்ன விஷயம், அதுக்கப்புறம் கடவுள் இருக்குன்னு நான் ஒத்துக்க போறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதே சாயல்ல தான் இவர் இந்த விஷயத்தை இங்க பதிவு பண்ணியிருக்காராம். நான் இது வரைக்கும் யார் யார் என்னென்ன சொன்னாங்கன்னு சொன்ன பாருங்க, அது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு முக்கியமான ஒரு நபரோட கருத்துன்னு பார்த்தீங்கன்னா இவரோட கருத்து தான். இலங்கையோட முன்னாள் அதிபர் Gotabaya Rajapaksa, அதுவும் இலங்கை உள்நாட்டு போர்ல பிரதான முகமா, சிங்கள இராணுவத்தோட பிரதான முகமா இருந்தவரே இவர் தான். சமீபத்துல கூட ஒரு ஒரு நாடா தப்பிச்சு போனா ஞாபகம் இருக்கா? இலங்கையோட பொருளாதார சீர்குலை காரணம் இவர் தான் சொல்லிட்டு அதே Gotabaya Rajapaksa தான் என்ன சொல்லியிருக்காரு, மன நோயாளிகள் தான் பிரபாகரன் அவர்களை முன்னிறுத்தி அரசியல் செய்வாங்க. பிரபாகரன் அவர்களோட உடலை எரிச்ச 2009வது வருஷமே எல்லாம் முடிவுக்கு வந்துருச்சு. போர்ல அவரோட குடும்பமே உயிரிழந்துடுச்சு. பிரபாகரன் அவர்கள் பேரை பயன்படுத்தி பல பேர் சுயநல அரசியல் செய்யறாங்கன்னு ஒரு விஷயத்தை போட்டு உடைக்கிறாரு. உயிரோடு வர்றதுக்கு பிரபாகரன் அவர்கள் என்ன கடவுளான்னு கேட்கிறாருங்க. ஒரே ஒரு வரிதான், பிரபாகரன் அவர்கள் இன்னும் இறக்கல, உயிரோடு தான் இருக்காருன்னு. இந்த ஒரு வரி கொடுத்த இம்பாக்ட் பார்த்தீங்களா, எவ்வளோ பேர் இதை பத்தி பேச ஆரம்பிச்சிருக்கான்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ வரைக்கும் பிரபாகரன் அவர்கள் உயிரோடு தான் இருக்கிறாருன்னு நம்புறவங்களோட எண்ணிக்கையும் அதிகமாக இருந்துக்கிட்டு தான் இருக்கு. ஏன்னா நமக்கே நிறைய கமெண்ட்ஸ் வரும் பார்த்தீங்களா, அதில் பல பேருமே அதை அடுக்கடுக்காக சொல்றாங்க, இல்லை ஏதோ ஒரு நாட்டில் எங்களோட தலைவர் உயிரோடு தான் இருக்காருன்னு சொல்லிட்டு. இது அவங்களோட சென்டிமெண்ட்டுங்க. அதில் யாருமே கையை விட்டு விளையாட முடியாது. எதை வச்சு சொல்கிறேன் ஏன் சொல்கிறேன்னு கேட்க முடியாது. அது அவங்க நம்பிக்கையாக இருக்குது, அவ்வளோதான். ஓகே, ஆனால் இந்த நேரத்தில் பல பேரும் முன்வைக்கிற விஷயம் Body Double அப்படின்ற கான்செப்ட் தான். என்னப்பா புதுசாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் இல்லைங்க. பெரிய பெரிய பிரபலங்களாக இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தங்களை மாதிரியே உருவ தோட்டத்தில் இருக்கிற ஒருத்தவங்களை எப்பவுமே கூட வச்சிருப்பாங்கன்றதா அர்த்தம். இதே மாதிரி மேதகு பிரபாகரன் அவர்களும் எதுக்காக பாடி டபுளை இந்த இலங்கை உள்நாட்டு போரோட இறுதி நேரத்தில் பயன்படுத்தியிருக்க கூடாதுன்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்க. அப்படி ஒருவேளை கொல்லப்பட்டது பாடி டபுளாக இருந்துச்சுன்னா இப்போ உயிரோடு இருக்கிறது பிரபாகரன் அவர்களாக இருக்கலாமே அப்படின்னு ஒரு தியரியை முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த தியரிக்கு இப்போ வரைக்கும் எந்த விதமான ஆதாரமும் இல்லை. இப்போ உங்களுக்கு சந்தேகம் ஒன்று வரலாம், சரிப்பா ஒருவேளை இவங்க சந்தேகிக்கிற மாதிரி Body Double பயன்படுத்தப்பட்டிருந்துச்சுன்னா இவர் மட்டும் பாடி டபுளை பயன்படுத்திருப்பாரா என்ன, வேற யாரும் பயன்படுத்திருக்க வாய்ப்பு இல்லைன்னு கேட்டீங்கன்னா இல்லைங்க. இவருக்கு முன்னாடி பல பேரும் நிஜத்தில் பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ பிரபாகரன் அவர்கள் பயன்படுத்தினாரா இல்லையான்றது பெரிய கேள்வி, அதை விட்டுருங்க. ஆனால் நிஜத்தில் பயன்படுத்துறவங்க எண்ணிக்கை ரொம்ப அதிகமாக இருக்குது. அதை லிஸ்ட் அவுட் பண்ணாக்கா இந்த வடகொரியாவோட இப்போதைய அதிபர் இருக்கார்ல கிம் ஜாங் உன் அவர்கள், அவருக்கு Body Double இருக்கு. உருவ தோற்றம் அப்படியே இருக்குங்க. அண்ட் இவரை தொடர்ந்து ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் இருக்கார்ல, அவருக்கும் Body Double இருக்கு. அண்ட் யூஎஸ் பிரசிடென்ட்ஸ் எல்லாருக்குமே Body Double வந்துடும், இல்லாமல் இருக்க வாய்ப்பே கிடையாது அவங்களுக்கு. அப்புறம் சமீபத்தில் மறைஞ்ச மகாராணி இரண்டாம் எலிசபெத் இருக்காங்களே, அவங்க வரைக்குமே பாடி டபுளை பயன்படுத்தியிருக்காங்களாம். அண்ட் மறைந்த ஈராக் முன்னாள் அதிபர் சதாம் ஹுசேன் அவர்களாக இருக்கட்டும், சர்வாதிகாரின்னு பேர் எடுத்தார் பாருங்க அடால்ஃப் ஹிட்லர் அவராக இருக்கட்டும், அண்ட் ஜோசப் ஸ்டாலின் சோவியத் யூனியனோட பிதாமகனாக திகழ்ந்தவர், அவர் வரைக்குமே பாடி டபுளை பயன்படுத்தியிருக்காங்களாம். இது மாதிரி இன்னும் பல பேர் சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த உலக தலைவர்கள்லாம் Body Double அதிகமாக பயன்படுத்துறதுக்கு காரணமே என்னன்னு பார்த்தீங்கன்னா, இக்கட்டான நேரங்களில் நாம் எங்கேயாவது போகணும் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு பதட்டமான பகுதிங்க, அந்த இடத்துல மக்கள் முன்னாடி ஸ்டேஜில் தோன்றி அந்த லீடர் பேசணும். அங்கே த்ரெட் அதிகமாக இருக்க விஷயம் அஃபிஷியல்ஸ் எல்லாருக்குமே தெரியும், அந்த அதிபருக்கும் தெரியும். ஆனால் அந்த அதிபர் அந்த இடத்துக்கு போயே ஆகணும். ஸோ என்ன பண்ணுவாங்க, முதல்ல Body Double அங்கே கூட்டு போவாங்க. அதாவது அதிபரோட உருவத் தோற்றத்தில் இருக்கிற ஒருத்தரை அங்கே அழைச்சிட்டு போவாங்க. அங்கே ஏதாவது தாக்குதல் நிகழ்த்தப்பட்டு அந்த நபர் இறந்துட்டார்னா அந்த நபரோடு போயிடும். ஆனால் இதுவே அதிபரை கூட்டு வந்து அங்கே ஒரு உயிரிழந்துட்டார்னா பெரிய விஷயமா மாறும். வித்தியாசம் புரியுதா? ஸோ இதுக்காக தான் அதிகபட்சம் பாடி டபுளே பயன்படுத்துவாங்க. பெருந்தலைகளோட உயிரை பாதுகாக்கிறதுக்காகவே ஒரு சோதனை ஓட்டமாகவே இந்த பாடி டபுள்ஸை அவங்க பயன்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. இந்த Body Double கான்செப்டை பற்றி இன்னும் உங்களுக்கு டீப்பாக விளக்கணும் அப்படின்னா சினிமாக்குள்ளே வந்துருங்க. இந்த சினிமா அப்புறம் உலக புகழ்பெற்ற அந்த வெப் சீரிஸ், டிவி சீரிஸ்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நடிகர் நடிகைகள் இருக்காங்களே, இவங்கள மாதிரி உருவ தோற்றம் கொண்ட பல பேரை டூப்பா யூஸ் பண்ணுவாங்க. இதை தான் நம்ம அரசியல் கான்செப்டை பேஸ் பண்ணி பாடி டபுள்னு சொன்னோம். ஆனால் அவங்க சினிமா துறையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டண்ட் டபுள்னு சொல்லிடுவாங்க. ஸோ எந்தெந்த நடிகர் நடிகைகள்லாம் இது போல அவங்கள மாதிரி உருவ தோற்றம் கொண்டவங்கள படங்களை பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்றத இந்த தொகுப்பு மூலமா முழுமையா பாருங்க.
இந்த நடிகர் நடிகைகள் டூப் சார் தான் உங்களுக்கு காமிச்சது காரணமே உங்களுக்கு இன்னும் இந்த Body Double பற்றின விஷயம் தெளிவாக புரியணுன்றதுக்காக தான். ஓகே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? யார் என்ன குற்றச்சாட்டுகளை வேணாலும் முன்வைக்க முடியும், ஆனால் ஆதாரம் அப்படின்றது அதில் அல்டிமேட்டு. ஆதாரம்ன்ற ஒன்று, அதுவும் வலுவான ஆதாரம்ன்ற ஒன்று கிடைச்சா மட்டும்தான் நாம் ஒரு தெளிவான நிலைப்பாட்டுக்கு வர முடியும். Pazha Nedumaran அவர்கள் அப்பேற்பட்ட கிளைமை முன் வச்சிருக்காரு. இன்னொரு பக்கம் அவரை எதிர்த்து பல சரமாரி கருத்து கணைகள் போய்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இலங்கை அரசியலோட பிரதான தலைகள் வரைக்கும் இந்த விஷயத்தை பற்றி பெருசாக பேச ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மையத்தில் நாம் ஒரு கன்க்ளூஷனுக்கு வரணும்னா எவிடன்ஸ் கிடைச்சே ஆகணும். அது கிடைக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி ஒரு நிலைப்பாட்டுக்கு நம்ம வந்துடவே வேண்டாம், வதந்திகளை நம்பவே வேண்டாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.